ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதியான வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை தான் வழக்கு. நம்முடைய முன்னோர் எந்தெந்த சொல்லை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினாங்களோ அந்த சொல்லை அவ்வாறே பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்கு பெயர் தான் வழக்கு. வழக்கு ரெண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஃபஸ்ட்டு இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்குரிய இயல்பான சொல்லால் குறிப்பிடுறது தான் இயல்பு வழக்கு. இந்த இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணமுடையது தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக சொல்லுச்சுன்னா, இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்லு தான் இலக்கணமுடையது. தமக்குரிய பொருளை எந்த மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக சொல்கிறதும் இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்லும் தான் இலக்கணமுடையது. எடுத்துக்காட்டு நிலம், மரம், வான், எழுது. நெக்ஸ்ட்டு இலக்கண போலி. இதை முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையது போல ஏற்றுக்கொள்ளப்படுற சொல்லு தான் இலக்கண போலி. இலக்கண போலி பெரும்பாலும் சொல்லுடைய முன்பின் பகுதி தான் இடம் மாறி வர்றது. அதனால தான் இந்த இலக்கண போலியை முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். எடுத்துக்காட்டு புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். ஃபஸ்ட் லைனில் அப்படியே பாருங்களேன். இல்லத்துடைய முன்பகுதியை இல்முன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். ஆனால் அதனை நம்முடைய முன்னோர் முன்றில் அப்படின்னு சொல்லி மாற்றி சொன்னாங்க. அதேமாதிரி கிளையோட நுனியை கிளை நுனி நம்ம சொல்கிறோமா, நுனி கிளை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இடம் மாறி தானே இருக்குது. அதனால தான் இந்த இலக்கண போலியை இலக்கணம் முடியது மாறி இருந்தாலும் ஆனால் இது இலக்கண போலி தான். அதுவும் முன்னாடி பின்னாடி மாறி மாறி வர்றதால அந்த சொல்லு முன்பின்னாக தொக்க போலி. நெக்ஸ்ட்டு தெரிந்து தெளிவோம். வாயில். வாயில் இல்லத்துக்குள் நுழையும் வழிதான் இல்வாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது இலக்கண போலியாகும். வாயில் இல்வாய் அப்படின்றத தான் நம்ம வாயில் அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்கிறோம். இது இலக்கண போலி. ஏன்னா முன்னாடி பின்னாடி மாறி இருக்குது. அதே இந்த வாயிலை பேச்சு வழக்கில் வாசல் அப்படின்னு சொல்லணும்னா அதுதான் மருவு.
மருவு. நம்ம எல்லா சொல்லையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துறது இல்லை. அதாச்சு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல்லு தான் மருவு. தஞ்சாவூர் இது எப்படி நம்ம சொல்லுவோம்? தஞ்சை. திருநெல்வேலி அப்படின்றத நெல்லை. இன்னும் சில எக்ஸாம்பிள் என்னென்னா, கோவை. கோவை எப்படி சொல்லுவோம்னா கோயம்புத்தூர். நெக்ஸ்ட்டு குடந்தை. குடந்தைன்றது கும்பகோணம். எந்தை எம் தந்தை. போது பொழுது. சோநாடு சோழநாடு. இப்போ நம்ம சோழநாடுன்றதை தான் நம்ம சோநாடுன்னு சொல்கிறோம். பொழுதுன்றத போதுன்னு சொல்கிறோம். எம் தந்தை அப்படின்றத தான் மருவுல எந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கும்பகோணம் அப்படின்றத தான் வந்து மருவுல எப்படி சொல்கிறோம்? குடந்தை. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் எப்படி சொல்கிறோன்னா கோவை. அடுத்து இப்போ நம்ம இயல்பு வழக்கை நம்ம பார்த்துட்டோம். என்னென்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அதுக்கான உதாரணங்களும் நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தகுதி வழக்கு. ஏதேனும் ஒரு காரணத்தால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொல்ல தகுதியான வேறொரு சொல்லால் குறிப்பிடுறது தான் வந்து தகுதி வழக்கு. தகுதி வழக்கு வந்து 3 வகை. என்னென்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. ஃபஸ்ட்டு இடக்கரடக்கல். பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல தகாத சொல்ல தகுதியுடைய வேறொரு சொல்லால் சொல்கிறது தான் இடக்கரடக்கல். உதாரணம், கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தான். நெக்ஸ்ட்டு மங்களம். செத்தார் என்பது மங்களமில்லாத சொல் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் கருதினார்கள். அதனால் செத்தார் அப்படின்றத துஞ்சினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் இந்த காலத்தில் என்ன சொல்கிறோன்னா அதை இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இப்படி மங்களமில்லாத சொல்ல மங்களமான வேற சொல்லால் குறிக்கிறது தான் மங்களம். எடுத்துக்காட்டு, ஓலைன்றது மங்களமற்ற சொல், அதை எப்படி சொல்கிறோம்? திருமுகம். கருப்பாடு அப்படின்றத வெள்ளாடுன்னு சொல்லி சொல்கிறோம். விளக்கை அணை, அதை எப்படி சொல்கிறோம்? விளக்கை குளிரவை. சுடுகாடு நன்காடு. நெக்ஸ்ட்டு குழுவுக்குறி. பலர் கூடியிருக்கும் இடத்துல சிலர் மட்டும் தமக்குள்ள சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொல்ல பயன்படுத்துவர். ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள்ள பயன்படுத்தி கொள்ள சொல்லு தான் வந்து குழுவுக்குறி. எடுத்துக்காட்டு, பொன்னை பறி. அது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா, இப்போ 2 பொற்கொள்ளர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்க வந்து பொன்னை பறி அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. மற்றவங்க எல்லாருக்குமே அது புரியாது. அவங்களுக்குள்ள அதான் வந்து தமக்குள்ள கருத்தை வந்து பரிமாறிக்கொள்கிறது. ஆடை காரை அப்படின்றது யார் பயன்படுத்துவாங்கன்னா யானைப்பாகர். நெக்ஸ்ட்டு தெரிந்து தெளிவோம் பாக்ஸுக்குள்ளே வாங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறை.
நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுறது குழிக்குறி. நன்றி, வணக்கம். பார்ட் 2வில் நம்ம போலி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Thank you.